நயன்தாராவுக்கு நடந்த பெரிய சம்பவம், கிஷோர் கே சாமி போட்டுடைத்த உண்மை. சினிமாவில் இருப்பவர்களுக்கும் சர்ச்சை மற்றும் கிசுகிசுக்களுக்கும் அதிக தொடர்பு இருப்பதுண்டு. ஆனால் சர்ச்சை மற்றும் கிசுகிசுக்கள் என்பது அதிகமாக சினிமா துறையில் ஒருவர் குறித்து வைரலாகும் என்றால் அது நயன்தாராவே. நயன்தாரா சினிமா துறையில் காலடி எடுத்து வைத்த ஆரம்பத்திலிருந்து பல சர்ச்சைகளில் சிக்கினார். முதலில் சிம்புவின் காதல் கிசுகிசு, அதற்கு பிறகு தனுஷின் காதல் கிசுகிசு, இரண்டிற்கும் இடையில் நடிகர் பிரபுதேவாவின் காதல் கிசுகிசு என தொடர் காதல் குறித்த கிசுகிசுக்களில் அதிகமாக வைரலான நயன்தாரா ஒரு கட்டத்தில் திரையுலகை விட்டு சற்று ஒதுங்கியிருந்தார். அதற்கு பிறகு மீண்டும் ரீ என்ட்ரி கொடுத்து தமிழ் திரையுலகின் முக்கிய கதாநாயகியாக தற்போது உருவெடுத்திருக்கிறார். இருப்பினும் அவரை விட்டு இன்னும் கிசுகிசுக்களும் சர்ச்சைகளும் விலகிச் செல்லாமல் உள்ளது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் இயக்குனர் விக்னேஷும் நயன்தாராவும் காதலித்து வந்த நிலையில் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். திருமணமாகிய சில மாதங்களிலேயே அவருக்கு இரட்டை குழந்தை பிறப்பதாக அறிவித்திருந்தார். வாடகத்தாய் மூலம் தங்களது குழந்தைகளை பெற்றுக்கொண்டதாக விக்னேஸ்வரனும் நயன்தாராவும் தெரிவித்தது பல செய்தி தொலைக்காட்சிகளில் பேசு பொருளாகவே மாறியது. இப்படி சர்ச்சைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் நயன்தாரா சமீபத்தில் கூட சென்னை மழை பாதிப்பால் பெரும் சேதத்தை சந்தித்திருக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளோடு தன் சொந்த நிறுவனத்தின் நாப்கினை வழங்கிய நயன்தாரா அதை போட்டோவாகவும் வீடியோவாகவும் எடுத்து தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டதும் பெரும் வைரலாகி விமர்சனங்களை பெற்றது. இந்த நேரத்தில் கூட உங்களுக்கு விளம்பரம் தேவையா, பிசினஸ் மைண்டு தானா என பல சர்ச்சைக்குரிய கருத்துக்களும் நயன்தாராவின் இந்த பதிவிற்கு கிடைத்தது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமின்றி என்னை லேடி சூப்பர் ஸ்டார் என்று கூறாதீர்கள் என ஒரு பேட்டியில் நயன்தாரா கூறியதும் வைரலானது. என்னதான் அதிக சர்ச்சைகளை நயன்தாரா பெற்றிருந்தாலும் அவருக்கு இருக்கும் ரசிகர்கள் கூட்டம் ஒரு நாளும் குறையாமல் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டேதான் செல்கிறது. அதிலும் குறிப்பாக தற்போது பெண் கதாபாத்திரங்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கும் படங்களை தேர்வு செய்து நடித்து வரும் நயன்தாரா தற்போது மீண்டும் ஒரு சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார். அதாவது சமீபத்தில் நயன்தாரா நடித்த அன்னபூரணி படம் வெளியானது. அதுவும் சென்னை மற்றும் தென் தமிழகம் முழுவதும் மழை வெள்ளத்தால் பாதிப்பில் இருக்கும்போது வெளியிடப்பட்டிருந்தது. இதனால் இந்த படம் வெளியான செய்தி கூட சிலருக்கு தெரியாமல் இருந்தது. முற்றிலும் பெண்ணை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட இந்த படத்தில் நடித்த நயன்தாராவிற்கு இந்த படம் தோல்வியை கொடுத்தது என்றுதான் கூற வேண்டும். இந்த நிலையில் நயன்தாரா நடித்த அன்னபூரணி படம் குறித்து அரசியல் விமர்சகர் கிஷோர் கே சுவாமி சமூக வலைதளத்தில் தனது கருத்தை தெரிவித்திருக்கிறார். அவர் எக்ஸ் பதிவில் கூறும்போது, அன்னபூரணி என்ற மொக்கை படம் எப்படியும் ஐயருங்க பிரச்சனை பண்ணுவாங்க, அதை வச்சு ஓடிடும் முன்னே நினைச்சு கிளப்பியிருக்கானுங்க, அவங்க கண்டுக்கவே இல்லை, மக்களும் கண்டுக்கல, படம் செம்ம அடி.
உணவுக்கு சாதி மதம் ஏதுன்னு ஒரு டைலாக், அடுத்த சீனே தலையில முக்காடு போட்டுக்கிட்டு ஐயர் பொண்ணு நமாஸ் பண்ணிட்டு பிரியாணி சமைக்கிற மாதிரி காட்சி. டேய் என்னங்கடா இது, முஸ்லிம் பையன் சமைக்கிறது வேலை அப்படின்னு டைலாக் விடுறான். சரி, அப்போ பன்னிக்கடை வைப்பதும் பன்னிக்கறி சமைக்கிறதும் வேலைதான், நீ செய்வியா? ஒரு பேச்சுக்கு ஹீரோ ஐயரு ஹீரோயின் முஸ்லிம் அப்படின்னு ஏதோ கதையை மாத்தி எடுத்திருந்தா என்ன கலவரமெல்லாம் நடந்திருக்கும் என்று பதிவிட்டிருக்கிறார். இது இணையதளத்தில் தற்போது வைரலாகி வருகிறது.